சூரியன் என்றால் என்ன? சூரியன் என்பது இரவு வானத்தில் நீங்கள் பார்க்கிற மற்ற அனைத்து நட்சத்திரங்களையும் போன்றதோர் நட்சத்திரமே ஆகும். ஒரே வித்தியாசம் என்னவென்றால், அது பல நூறு கோடி கிலோமீட்டர்கள் தொலைவில் இல்லாமல் வெறும் 15 கோடி கிலோமீட்டர்கள் தூரத்திலே உள்ளது என்பதுதான். இது சுமார் 500 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஆரம்ப கட்ட மிகவும் பெரிதானதோர் நட்சத்திரம் வெடித்து சிதறிய பிறகு உருவானது. மேலும் இப்போது இந்த மத்திய காலகட்டத்தில் மஞ்சள் நிறமாக ஓரளவிற்கு சீராக எரிந்து பூமிக்கு குறிப்பிடத்தக்க அளவில் மாறாத வெப்பநிலைகளை பூமிக்கு பகல் வெளிச்சத்தை கொடுத்து வருகிறது. இன்னொரு 500 கோடி ஆண்டுகளில் அது முற்றிலுமாக எரிந்து போவதற்கு முன்பு வரை அது எரிந்து கொண்டிருக்கும். சூரியனுக்கு உள்ளே சூரியன் வெறும் தீப்பந்து மட்டுமல்ல, இது கிட்டத்தட்ட முற்றிலுமே ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியத்தால் ஆயிருந்தாலும் கூட அதன் கட்டமைப்பு சிக்கலானதாகும். பூமியை போன்றே அதற்கு ஒரு மையப்பகுதி உள்ளது. மேலும் இங்குதான் பெரும்பாலான வெப்பம் உருவாக்கப்படுகிறது. மேலும் அது அதன் மேற்பகுதியை அடைவதற்கு 10 மில்லியன் ஆண்டுகள் ஆகிறது. அதற்கும் மேலே பல்வேறு எண்ணிக்கையிலான வெவ்வேறு அடுக்குகள் உள்ளன. ஒளி மண்டலம், சூரியன் கண்ணில் புலப்படுகிற மேற்பரப்பு, நிறமண்டலம் மற்றும் கரோனா அதன் ஒளிரும் வெண்ணிற வெப்பமண்டலமாகும். சூரியன் எவ்வளவு பெரியது? ஒரு நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் சூரியன் நடுத்தர அளவு உள்ளதே. ஆனால் அது பூமியைப் போல் 170 மடங்கு பெரியதானதாகும். 13,92,000 கிலோமீட்டர் ஆகும். மேலும் அதன் எடை 2000 லட்சம் கோடியே லட்சம் கோடி டன்களாகும். சூரியன் எவ்வளவு சூடானது? சூரியனின் மேற்பரப்பு மிக கடுமையான 6000 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் அமைந்ததாகும். மேலும் இது கிட்டத்தட்ட எதையுமே உருக்கிவிடும். ஆனால் அதன் மையப்பகுதி மிக மிக வெப்பமானதாகும். அது 1.6 கோடி டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலைக்கு மேலானதாகும். சூரியன் ஏன் வெப்பமாக உள்ளது? சூரியனின் மையப்பகுதியின் ஆழத்தில் உள்ள அழுத்தங்கள் கற்பனைக்கும் எட்டாதவை என்பதால் அங்கிருந்துதான் சூரியன் தனது வெப்ப சக்தியை பெற்றுக்கொள்கிறது. ஹைட்ரஜன் அணுக்களின் அணுக்கருகள் ஹீலியம் அணுக்களாக ஒன்றிணைக்கப்படும் வகையில் அழுத்தங்கள் மிக கடுமையானவையாக உள்ளன. இந்த அணுக்கரு பிணைப்பு வினை அணுகுண்டுகளை வெடிக்கச் செய்கிற அதே வினை மிகப்பெரிய அளவிற்கு வெப்பத்தை வெளியிடுகிறது. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.